கணவர் மௌத்தா எவ்வளோ காலம் மாதிரி பாத்ரூம் வசதி அது என்ன மாதிரி
ஒன்றுக்கும் வழி இல்லைம்மா.
சமையல் தேவைகள் என்ன மாதிரி உங்களோட
கரண்டெல்லாம் இல்லை. அடுத்த இல்லாமல் அவங்களுக்கு தனியாக ஒரு வீடு அமைச்சி தந்தால் நல்லா.
கணவர் மௌத்தா எவ்வளோ காலம் மாதிரி?
அவங்க ஒரு வருஷமும் 6 மாதமும்.
இது வரைக்கும் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
அன்றாட தேவைக்கு என்னென்ன வேலை என்ன செஞ்சுக்கிறீங்க? இப்போ சாப்பாட்டுக்கு, ஸ்கூல் பிள்ளை செலவுகள்லாம் இதாக்கி என்னென்ன வேலை செய்யணும்?
அதுக்கெல்லாம் ஒரு இதுவும் இல்லை எனக்கு. இப்படி தான் மக்கள் கொண்டு வந்தா செஞ்சுக்கிறேன், இல்லாட்டி கிடக்குறாங்கம்மா. ஒரு இதுவும் இல்லை.
மக்கள் உதவியில நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
மக்கள் உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அது மாதிரி உங்களோட வேறு வெளி தேவைகள் தானே, அடிப்படை பாத்ரூம் வசதி, அது மாதிரி சமையல் தேவைகள் என்ன மாதிரி உங்களோட நிலை?
இதெல்லாம் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். ஒரு இதுவும் இது இல்லை. இப்படி தான் ஆக்கள் கொண்டு வந்தால் அதை செஞ்சுக்கிறேன், இல்லாட்டி கஷ்டப்பட்டு கிடைக்குங்கம்மா.
இப்போ உங்களுக்குண்டு பாத்ரூம் வசதி எதுவும் இல்லை?
ம், இல்லை.
தண்ணி, கிணறு, அது மாதிரி கரண்ட் வசதிகள் என்ன மாதிரி?
கரண்டெல்லாம் இல்லை. அடுத்த இதெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
பேர பிள்ளை வீட்டில் வந்துட்டு இருக்கீங்க.
ஓ, பேர பிள்ளை இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
உங்கள் அடுத்து என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க? வீட்டு என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க? உங்களோட தேவைகள் என்ன மாதிரி?
நம்மளுக்கு தனியாக ஒரு வீடு அமைச்சி தந்தால் நல்லா.
உங்களோட இருக்கிறாக்கள் யார் யார் இருக்கிறப்போ?
எங்களை இருக்கிறது இப்போ 3 இந்த பேர பிள்ளைகளை சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
பேர பிள்ளை
ஓ.
அவங்க வீட்டில் நீங்கள் அவங்கள வச்சுட்டு இருக்கீங்க.
ஓ, அவங்களோட இதில் நான் இப்போ கிடக்கேன்.
தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் அவருடைய சமையல் அறையினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது, அதனை போன்று சமையல் அறைக்குரிய பொருட்களை எவ்வாறு களஞ்சியப்படுத்தியிருக்கிறார்கள், அதனை போன்று அவருடைய படுக்கை அறையினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது என்கின்ற விடயங்களை இந்த காணொலியின் ஊடாக உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பத்திற்கான வீடு ஒன்றினை கட்டிக்கொள்வதற்காகவும் அவர்களுக்கான மின்சார வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் பார்க்கின்ற நாம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதனை போன்றவருடைய குளியலறையினுடைய நிலைப்பாடு இவ்வாறு காட்சியளிக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதனை பார்க்கின்ற தனவந்தர்கள், நல்லுள்ளங்கள் உங்களுக்கு முடியுமான உதவிகளை இம்மூடாக செய்து கொள்ள முடியும் அல்லது நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். அதற்கான தொடர்பு இலக்கங்களை அதனுடைய வீடியோனுடைய இறுதியிலே நாங்கள் இணைக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் முடியுமான வரைக்கும் இதனை ஷேர் பண்ணி பகிர்ந்து உதவுவதற்கு முன்வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.